அனைவருக்கும் வணக்கம் மனித குலத்திற்கு இயற்கை தந்த பொக்கிஷம் இளநீர் சுத்தமான சுவையான பானம் இளநீரில் செவ்விளநீர் பச்சை இளநீர் இரத்த சிவப்பில் உள்ள இளநீர் என பல்வேறு வகைகள் உள்ளன இளநீரில் எல்லா வகையிலும் மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன அளவுக்கு அதிகமாக உள்ள வாதம் பித்தம் கபத்தை தீர்க்கும் மருந்து இது இளநீர் வெப்பத்தை தணிக்கும் உடலில் நீர்ச்சத்து குறையும் நிலையில் அதை சரி செய்யும் ஜீரண சக்தியை அதிகரிக்கும் சிறுநீரகத்தை சுத்திகரிக்கும் விந்துவை அதிகரிக்கும் மேகநோய்களை குணப்படுத்தும் ஜீரண கோளாறல் அவதிப்படும் குழந்தைகளுக்கு இளநீர் நல்ல மருந்து உடலில் ஏற்படும் நீர் உப்பு பற்றாக்குறையை இளநீர் சரி செய்கிறது இளநீர் குடல் புழுக்களை அளிக்கிறது இளநீரின் உப்புத்தன்மை தன்மை காரணமாக காலரா நோயாளிகளுக்கு நல்ல சத்தாக இருக்கிறது ஆற்றல் வாய்ந்த கரிமப் பொருட்கள் இளநீரில் உள்ளன இளநீர் மிக மிக சுத்தமானது இரத்தத்தில் உள்ள பிளாஸ்மாவுக்கு சிறந்த மாற்று பொருளாக இளநீர் பயன்படுத்தப்படுகிறது இரத்தத்தில் கலந்துள்ள நச்சு பொருட்களை அகற்ற இளநீர் பயன்படுகிறது இளநீரிலிருந்து தயாரிக்கப்படும் ஜெல் என்ற பொருள் கண் நோய்களுக்கு சிறந்த மருந்து இளநீரில் அதிக அளவில் சத்துக்கள் உள்ளன சர்க்கரை சத்துடன் தாதுப் பொருட்களும் நிறைந்துள்ளன பொட்டாசியம் சோடியம் கால்சியம் பாஸ்பரஸ் இரும்பு செம்பு கந்தகம் குளோரைடு போன்ற தாதுக்கள் இளநீரில் உள்ளன இளநீரில் உள்ள புரதச்சத்து தாய்ப்பாலில் உள்ள புரதச்சத்திற்கு இணையானது இளநீரை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது ஏனெனில் அதில் உள்ள அமிலத்தன்மை வயிற்றில் புண்ணை உருவாக்கும் ஏதாவது ஆகாரம் எடுத்த பின்னரே சாப்பிட வேண்டும் மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்